13 வருஷம் கழிச்சு Magizh Thirumeni டைரக்ஷனில் உருவான தடையற தாக்க படம் ரீ ரிலீஸ் ஆகியிருக்கு. அண்டு ரீ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் செம்மையான ரெஸ்பான்ஸ். அப்போது அந்த நேரத்தில் இந்த படம் கொண்டாடப்படலை. ஆனால் அதுக்கப்புறம் இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது. இப்போ ரீ ரிலீஸ் பண்ணி இந்த படத்தை எல்லாரும் கொண்டாடுறாங்க. அண்ட் இந்த படம் ரீ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஷோ முடிஞ்சதும் Magizh Thirumeni and Arun Vijay வெளில வந்த அப்புறம் ப்ரெஸ் மீட்ல 13 வருஷம் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குது, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அப்படின்னு சொன்னார். அண்ட் அங்கே இருந்த ப்ரெஸ் 13 வருஷம் கழிச்சு இப்போ இந்த படத்தை கொண்டாடுறாங்கன்னு உங்களுக்கு ஓகே, இதே போல் விடாமுயற்சி 13 வருஷம் கழிச்சும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடினா அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் கேட்டதுக்கு கண்டிப்பாக ஒரு படம் வெற்றி அடையணும்னா அது ரசிகர்கள் கையில் இருக்கு. அண்டு அந்த படம் நல்ல படமாக அமையணுன்றது காலம்தான் முடிவு பண்ணும். விடாமுயற்சி நல்ல படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் அருண் விஜய் அண்ட் அஜித் இவங்க ரெண்டு பேரும் நடிக்க வைக்க பிளான் இருக்கா, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அருண் விஜயும் அஜித்தும் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சா எந்த இயக்குனர் தான் எடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, கண்டிப்பா நான் எடுப்பேன், அஜித் சார் கூட படம் பண்றது உறுதி, அப்போ அதுல அருண் விஜய் இருந்தாருன்னா அது வேற லெவல் பிளாக் பஸ்டரா இருக்கும் அப்படின்னு Magizh Thirumeni அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்டு விடாமுயற்சி படத்தோட ப்ரொமோஷன் இன்டர்வியூல விடாமுயற்சி கதை அஜித் சார் சொன்னது அண்ட் என்னோட ஓன் கதை இது ஒன்று இருக்கு, அது அஜித் சாருக்கு ரொம்பவே பிடிச்ச கதை தான், அது எப்பயா இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் இணைவோம், அப்போ அந்த படம் உருவாகும் அப்படின்னு Magizh Thirumeni சொல்லியிருக்காரு. அண்டு ஒருவேளை ak64 இல்லை ak65 Magizh Thirumeni டைரக்ஷன்ல கண்டிப்பா அஜித் சாருக்கு ஒரு படம் இருக்கு. ஸோ Magizh Thirumeniயோட ஓன் ஸ்கிரிப்ட்ல அவரோட ஸ்கிரீன் பிளேல அந்த படத்தை பார்க்கணும்னு ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம எதிர்பார்ப்போட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த காம்போவை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.